சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் இராணுவத்தை அச்சுறுத்தும் எவரும் அதற்குரிய விளைவை ஏற்க வேண்டும், israel எச்சரிக்கை என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. காசா போர் நிறுத்தத்தை இராணுவம் தொடர்ந்து அமுல்படுத்தும் என்று பாதுகாப்பு அமைச்சர் israel காட்ஸ் கூறியிருக்கின்றார். மேலும் யாராவது அதை மீறினால் அல்லது இஸ்ரேலிய துருப்புக்களை அச்சுறுத்தினால் அதற்குரிய முழு செலவையும் ஏற்கும் அப்படின்னு சொல்லி அவர் எச்சரித்திருக்கிறார். வடக்கிலும் தெற்கிலும் நாங்கள் தொடர்ந்து போர் நிறுத்தத்தை உறுதியாக அமுல்படுத்துவோம். இந்த நிலையில் விதிகளை மீறுகின்ற அல்லது இஸ்ரேலிய படைகளை அச்சுறுத்துகின்ற எவரும் அதற்குரிய முழு செலவையும் ஏற்க வேண்டும். இஸ்ரேலுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் எதையும் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியும் israel காட்ஸ் தன்னுடைய சமூக வலைதள பதிவில் கூறியிருக்கிறார். தற்போது நடைமுறையில் இருக்கின்ற போர் நிறுத்தமானது இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே இதுவரை நடந்த மிக கொடிய மற்றும் அழிவுகரமான போரை முடிவிற்கு கொண்டு வருவதையும் அக்டோபர் ஏழு தாக்குதலில் கைப்பற்றப்பட்ட டஜன் கணக்கான பணைய கைதிகளை விடுவிப்பதையும் நோக்கமாக கொண்டது. போரின் தொடக்க நாட்களில் வடக்கு காசாவிலிருந்து மக்களை முழுவதுமாக வெளியேற்றுமாறு israel உத்தரவிட்டதுடன் தரைப்படைகள் உள்ளே சென்ற சிறிது நேரத்திலேயே அதை சீல் வைத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவை பழிவாங்கும் கொலம்பியா வெடிக்கப் போகும் அடுத்த கட்ட மோதல் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. நாடு கடத்தப்பட்ட கொலம்பிய மக்களை ஏற்றிச் சென்ற அமெரிக்க ராணுவ விமானங்கள் இரண்டை கொலம்பிய ஜனாதிபதி குஸ்டாவோ பெட்ரோ தன்னுடைய நாட்டில் தரையிறங்குவதை தடுத்திருக்கிறார். இதனால் அங்கு பெரும் மோதல் வெடித்திருக்கிறது. கொலம்பிய ஜனாதிபதியின் இந்த நடவடிக்கை அவசர கால வரிகள் மற்றும் பிற பழிவாங்கும் நடவடிக்கைகளை அமுல்படுத்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை தூண்டியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து கடும் கோபத்திற்கு உள்ளான donaldtrump தமது சமூக ஊடக பக்கத்தில் கடும் விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். அதில் கொலம்பிய மக்களை சட்டவிரோத குற்றவாளிகள் என்றும் அந்த நாட்டின் ஜனாதிபதியை மக்களிடையே செல்வாக்கு இல்லாத நபர் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். இது மட்டுமின்றி அமெரிக்க தேசிய பாதுகாப்பையும் பொது பாதுகாப்பையும் ஜனாதிபதி பெட்ரோ ஆபத்தில் ஆழ்த்தியிருக்கிறார் அப்படின்னு சொல்லியும் ட்ரம்ப் குற்றம் சாட்டியிருக்கிறார். மேலும் தமது நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்கும் என்றும் அவர் மிரட்டல் விடுத்திருக்கின்றார். இதையடுத்து அமெரிக்காவிற்கு கொலம்பியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கான வரிகளை ஐம்பது சதவீதமாக இரட்டிப்பாக்குதல், கொலம்பிய அரசாங்க அதிகாரிகள் மீதான தடை மற்றும் விசாரத்து, அந்த நாட்டின் நட்பு நாடுகள் மற்றும் ஆதரவாளர்கள் மீது நடவடிக்கை, அத்துடன் அமெரிக்காவிற்குள் நுழைகின்ற அனைத்து கொலம்பிய நாட்டினருக்கும் சரக்குகளுக்கும் மேம்பட்ட சோதனைகள் என கடுமையான பதிலடி நடவடிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. கொலம்பியாவிற்கு எதிராக இவ்வளவு எதிர் நடவடிக்கைகள் அனைத்தும் துவக்கமே அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கின்றார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக டொனால்டு ட்ரம்பினுடைய மிரட்டலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாகவும் அமெரிக்காவிலிருந்து வருகின்ற பொருட்களுக்கான இறக்குமதி வரிகளை அதிகரிக்க பெட்ரோ உத்தரவிட்டிருக்கின்றார். america கொலம்பியாவின் மிகப்பெரிய வர்த்தக பங்காளியாகும். கச்சா பெட்ரோலியம், கோஃபி மற்றும் பூக்கள் உள்ளிட்ட ஏற்றுமதிகளை முன்னெடுக்கின்றது. இதனிடையே அமெரிக்க அதிகாரிகள் வெளியிட்டிருக்கின்ற தகவலின் அடிப்படையில் மெக்சிகோவும் இதேபோன்று அமெரிக்க விமானத்தை தரையிறக்க மறுத்ததாக கூறப்படுகிறது. மொத்தத்தில் அமெரிக்காவிற்கு எதிராக அனைத்து நாடுகளும் திரும்பி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் இருப்பிடங்களுக்கு விரையும் பாலஸ்தீனர்கள் பாராட்டும் ஹமாஸ் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. டொனால்டு ட்ரம்பினுடைய மிரட்டலையும் மீறி தங்களது இருப்பிடங்களுக்கு palastine மக்கள் விரைந்து சென்று வருகிறார்கள். இந்த நிலையில் வடக்கு காசாவிற்கு இடம்பெயர்ந்த பாலஸ்தீனர்கள் திரும்புவதை ஹமாஸ் அமைப்பு பாராட்டுவதாக தெரிவித்திருக்கிறது. அல் ஜசீரா அரபிக் செய்தி நிறுவனத்தின்படி இடம்பெயர்ந்த மக்கள் திரும்புவதை பாலஸ்தீனர்களுக்கு வெற்றி என்றும் இஸ்ரேலியர்களுக்கு தோல்வி என்றும் விவரிக்கின்ற ஒரு அறிக்கையை ஹமாஸ் வெளியிட்டிருப்பதாக கூறியிருக்கின்றது. பாலஸ்தீனர்கள் தங்கள் இடம்பெயர்ந்த பகுதிகளுக்கு திரும்பும் காட்சிகள் அவர்களது நிலத்துடனான தொடர்பை உறுதிப்படுத்துகின்றன. மேலும் மக்களை இடம்பெயர்த்து அவர்களினுடைய உறுதியான விருப்பத்தை உடைக்கின்ற ஆக்கிரமிப்பு இலக்குகளை அடைவதில் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலினுடைய தோல்வியை மீண்டும் நிரூபிக்கிறது அப்படின்னு சொல்லியும் கூறப்பட்டிருக்கிறது. israel சிறைகளில் உள்ள லெபனான் நாட்டு கைதிகளை விடுவிக்க america பேச்சுவார்த்தை என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. israel சிறைகளில் இருக்கின்ற லெபனான் நாட்டு கைதிகளை விடுவிக்க america பேச்சுவார்த்தை நடத்த இருக்கிறது. israel சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்ற குடிமக்களை திருப்பி அனுப்புவதற்கான பேச்சுவார்த்தைகளை america தொடங்கும் என லெபனானின் தற்காலிக பிரதமர் நஜீப் மிகாட்டி தெரிவித்திருக்கின்றார். அக்டோபர் ஏழு ஹமாஸ் தலைமையிலான தாக்குதல்கள், காசா மீதான இஸ்ரேலின் போர் மற்றும் லெபனானில் ஹிஸ்புல்லாவுடன் இஸ்ரேலின் இணையான போர் ஆகியவற்றின் பின்னர் கைதிகள் இஸ்ரேலால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை தெற்கு லெபனானில் ஆர்ப்பாட்டக்காரர்கள் திரும்ப பெற கோரியதை தொடர்ந்து இஸ்ரேலிய வீரர்கள் குறைந்தது இருபத்தி இரண்டு பேரை கொன்றதோடு நூற்றி இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் மீண்டும் வேலையை காட்டும் பென்கிவிர் பாலஸ்தீனர்களுக்கு பேராபத்து என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. பாலஸ்தீனர்கள் வடக்கு காசாவிற்கு திரும்புவதை இஸ்ரேலின் பென்கிவிர் கண்டித்திருக்கிறார். பாலஸ்தீனர்களுக்கு எதிராக கருத்துக்களை அதிகம் வெளியிட்டு வரும் இஸ்ரேலிய முன்னாள் தேசிய பாதுகாப்பு மந்திரி இடாமர் பென்கிவிர் வடக்கு காசாவிற்கு இடம்பெயர்ந்தவர்கள் திரும்பியதை ஹமாஸினுடைய வெற்றி என்று விமர்சித்திருக்கின்றார். இதுகுறித்து அவர் எக்ஸில் குறிப்பிட்டிருக்கையில், இன்று காலை நெட்சாரிம் நெடுஞ்சாலை திறக்கப்பட்டதுடன் பல்லாயிரக்கணக்கான காசா மக்கள் வடக்கு காசா பகுதிக்குள் நுழைந்ததை ஹமாஸின் வெற்றி எனவும் பொறுப்பற்ற ஒப்பந்தத்தின் மற்றொரு அவமானகரமான பகுதியாகும் என்றும் இது ஹமாஸுக்கு முழுமையான வெற்றி என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். வீர இஸ்ரேலிய வீரர்கள் ஹமாஸின் வெற்றியை சாத்தியமாக்குவதற்காக காசா பகுதியில் போராடி தங்கள் உயிரை கொடுக்கவில்லை. நாம் மீண்டும் போருக்கு திரும்ப வேண்டும், ஹமாஸை அழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் அழைப்பு விடுத்திருக்கின்றார். போர் நிறுத்த உடன்படிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த மாத தொடக்கத்தில் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்த பென்கிவிர் நீண்டகாலமாக போரை முடிவுக்கு கொண்டு வருவதை எதிர்த்து வந்தார். அத்தோடு காசாவை israel ஆக்கிரமிக்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. லெபனானில் கைப்பற்றிய ரஷ்ய ஆயுதங்களை உக்ரைனுக்கு அனுப்பும் israel என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. லெபனானில் கைப்பற்றப்பட்ட ரஷ்ய தயாரிப்பு ஆயுதங்களை உக்ரைனுக்கு அனுப்ப israel திட்டமிட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. israel லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்புடன் நடைபெற்ற மோதலின் போது கைப்பற்றிய சோவியத் மற்றும் ரஷ்யாவால் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களை உக்ரைனுக்கு அனுப்புவது குறித்து பரிசீலனை செய்து வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறித்த நடவடிக்கைக்கான ஆரம்ப செயல்பாடுகள் ஏற்கனவே தொடங்கியிருக்கின்றன. இதற்கான அறிகுறிகள் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பில் சமீபத்தில் இஸ்ரேலிய அதிகாரிகள் உக்ரைனிய தூதரகத்துடன் ஆயுதங்களை அனுப்புவது தொடர்பாக கலந்துரையாடி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையில் அமெரிக்க ராணுவ விமானங்கள் இஸ்ரேலில் இருந்து போலந்தின் கிழக்கு பகுதிக்கு புறப்படுவதாக அறிக்கைகள் வெளிவந்திருக்கின்றன. israel கைப்பற்றிய ஆயுதங்களில் அறுபது சதவீதமானவை சோவியத் மற்றும் ரஷ்யாவால் தயாரிக்கப்பட்டவை என்றும் இதற்குள் ஸ்னைப்பர் துப்பாக்கிகள் மற்றும் ஹோர்னெட் ஆன்டி டேங்க் ஏவுகணைகள் அடங்கும் அப்படின்னு சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆயுதங்கள் சிரியா வழியாக ஹிஸ்புல்லாவுக்கு கிடைத்தவை என்று கூறப்படுகிறது. இது மாத்திரமல்லாமல் இஸ்ரேலின் துணை வெளியுறவுத்துறை அமைச்சர் சாரன் ஹாஸ்கெல் லெபனானில் இருந்து கைப்பற்றிய ஆயுதங்களை உக்ரைனுக்கு அனுப்ப பரிந்துரை செய்திருக்கிறார். இதற்காக உக்ரைனிய தூதரகம் அவருக்கு நன்றி தெரிவித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. israel பொதுவாக ரஷ்யாவிற்கு எதிராக நியாயமான அணுகுமுறையை தக்க வைத்திருந்தது. ஆனால் சமீபத்தில் russia மற்றும் iran இடையேயான கூட்டணி அதிகரித்ததால் உக்ரைனுக்கு ஆதரவாக தற்போது திரும்பியிருக்கிறது. கடந்த மூன்று ஆண்டுகளில் iran ரஷ்யாவுக்கு ஆயிரக்கணக்கான ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை வழங்கியிருக்கிறது. இதேவேளை iran ஆதரவு இயக்கங்கள் ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா இஸ்ரேலை எதிர்த்து செயல்படுகின்றன. israel தன்னுடைய எதிரிகளை பலமிழக்க செய்கின்ற நோக்கத்துடன் இந்த நடவடிக்கைகள் உக்ரைனுக்கான புதிய ஆயுத அனுப்புதலை எளிதாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இறுதியாக ஈரானுக்காக உளவு பார்த்த ஐடிஎஃப் வீரர்கள் கையும் களவுமாக பிடித்த israel என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. நிதி இழப்பீட்டிற்கு ஈடாக iran சார்பாக உளவு பார்த்ததாக கூறப்படுகின்ற இரண்டு ஐடிஎஃப் இடஒதுக்கீட்டாளர்களை காவல்துறையும் சின்பெட் பாதுகாப்பு சேவையும் கைது செய்திருப்பதாக காவல்துறை செய்தி தொடர்பாளர் ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றார். முதன்மை சந்தேக நபரான யூரி எலியாஸ்போவ் ஐடிஎஃபினுடைய அயன்டோம் வான் பாதுகாப்பு பிரிவில் பணியாற்றுவதாகவும் தன்னுடைய ராணுவ சேவையின் போது பெறப்பட்ட ரகசிய பொருட்களை தனது ஈரானிய கையாளுநருக்கு அனுப்பியதாகவும் போலீசார் கூறுகின்றனர். ஹாரட்ஸின் கூற்றுப்படி எலியாஸ்போவ் மற்றும் ஈரானிய முகவரிடையேயான தொடர்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பரில் தொடங்கியதாக கூறப்படுகிறது. சில மாதங்களுக்கு பிறகு எலியாஸ்போவ் தன்னுடைய நண்பரான ஜார்ஜி ஆண்ட்ரேவை உளவு திட்டத்தில் சேர்த்து அதே ஈரானிய முகவருடன் தொடர்பு கொண்டார் என்பது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. ஆண்ட்ரேவ் டெல் அவீவில் இருக்கின்ற ஐடிஎஃபின் கிரியா ராணுவ தலைமையகத்தில் பணியாற்றுகின்றார். வடக்கு இஸ்ரேலைச் சேர்ந்த இரு இருபத்தி ஒரு வயது சந்தேக நபர்களும் பாதுகாப்பு குற்றங்களில் ஈடுபட்டதாக போலீசார் குற்றம் சாட்டுகிறார்கள். israel ராணுவத்தின் போர் தொடர்பான ரகசிய தகவல்களை பரிமாறி போர்க்காலத்தில் எதிரிகளுக்கு உதவியதாக குறித்த இரு கைதிகள் மீதும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. இனிவரும் நாட்களில் அவர்களுக்கு எதிராக வழக்குரைஞர்கள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugam tv news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.